தொன்னூற்றி ஆறாவது திருப்பாடல். கந்தனுக்கு அலங்காரம் பண்ணிய அருணகிரிநாதர் இந்த பாட்டிலே மயிலுக்கு அலங்காரம் பண்ணுகிறார். மயிலை முன்னிலைப்படுத்தி பேசுகிறார். மயிலே உன் ஆற்றல் இப்படி என்று மயிலை பேசுகிறார். மயிலினுடைய ஆற்றல் எப்படி இருக்கும்? தடக்கொற்ற வேள் மயிலே, விசாலமான வெற்றியை உடைய முருகப்பெருமானுடைய மயிலே, இடர் தீரத் தனிவிடில், முருகப்பெருமான் உலகத்தின் துன்பம் தீரும் பொருட்டு உன்னை தனியே பறக்க விட்டால் நீ எங்கே போவாய் தெரியுமா? வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும், வடதிசையிலே உள்ள மேருமலைக்கு அப்பால் போவாய். நின் தோகையில் வட்டமிட்டு உனது தோகையினால் சுழன்று பறந்து திரிவாய். கடற்கு அப்புறத்தும் சமுத்திரத்துக்கு அப்பால் போவாய். கதிர்க்கு அப்புறத்தும் சூரியனுக்கு அப்பால் போவாய். கனக சக்கரத் திடற்கு அப்புறத்தும் பொன்மயமான அண்டங்களின் எல்லையான சக்கரவாளகிரிக்கு அப்பால் போவாய். திசைக்கு அப்புறத்தும் எட்டு திசைகளுக்கும் அப்பால் போவாய். நீ திரிகுவாய், அங்கே சென்று உலாவுவாய். இது மயிலின் பெருமையை சொல்லக்கூடியது. தடக்கொற்ற வேள் மயில் என்றால் விசாலம், வெற்றி, விரும்பப்படுகின்றவன் என்று பொருள். அந்த பெருமான் கையிலே உள்ள